Chennai மாநகராட்சியில் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய இரு மண்டலங்களை சார்ந்த தூய்மை பணியாளர்கள் கடந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் பணி நிரந்தரம் கோரி போராட்டத்தை தொடங்கினார்கள். தனியாருக்கு ஒப்படைக்கக்கூடாது என்றும் கோரிக்கை எழுப்பினார்கள். இந்த தகவல் கிடைத்ததும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அவர்களை நேரிலே சந்தித்து அவர்களின் குறை குறைகள் அனைத்தையும் கேட்டறிந்ததோடு முதல்வருடைய கவனத்திற்கு இதை எடுத்துச் செல்வோம் என்று உறுதியளித்தார். அடுத்து ஐந்தாம் தேதி நள்ளிரவில் நான் அவர்களை போராடும் அந்த களத்திற்கே சென்று சந்தித்தேன். ஏறத்தாழ முக்கால் மணி நேரம் அவர்களோடு இருந்தேன். அவர்களின் பிரச்சனைகளை கேட்டோம். தனியார்மயமாவதை நிறுத்த வேண்டும், மீண்டும் என்யூஎல்எம் என்கிற அந்த திட்டத்தின் கீழே எங்களை பணியாற்ற அனுமதிக்க வேண்டும் என்கிற இந்த கோரிக்கைகளோடு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் கூறினார்கள். அடுத்த நாள் இடதுசாரி இயக்கங்களின் தலைவர்களோடு முதல்வரை சந்திக்கிற ஒரு சூழல் அமைந்தது. ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் குறித்து கோரிக்கை மனு வழங்குவதற்காக அவரை சந்தித்தோம். அப்போது நான் இந்த பிரச்சனையை முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றேன். அப்போது அவரோடு நகர்ப்புறத்துறை அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களும் இருந்தார். நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறோம், சுமூகமாக முடித்து விடுவோம், இந்த கோரிக்கையை நாங்கள் பரிசீலிப்போம் என்று கூறியிருந்தார். ஆக இந்த பேச்சுவார்த்தையில் நல்ல முடிவு ஏற்படும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த போராட்டத்தை முன்னெடுத்த உழைப்போர் உரிமை இயக்கம், அதனுடைய தலைவர் தோழர் பாரதி, அவருடைய தந்தை தோழர் குமாரசாமி ஆகியோருடன் நான் தொலைபேசியிலே ஏற்கனவே பேசியிருந்தேன். அவர்கள் சொன்னபடி முதல்வரிடத்திலே நான் எடுத்துரைத்தேன்.
அந்த இரண்டு மண்டலங்களிலும் மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேர் தூய்மை பணியாளர்களாக பணியாற்றுகிறார்கள். நாலாயிரத்தி ஐநூறு பேரை வெளியிலிருந்து எடுக்க முயற்சிக்கிறார்கள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேரையும் அப்படியே பணியில் அனுமதித்துவிட்டு எஞ்சிய தூய்மை பணியாளர்களை வேண்டுமானால் அவர்கள் விரும்புகிற தனியார் நிறுவனத்தின் மூலம் நியமனம் செய்து கொள்ளட்டும் என்று கூறியிருந்தார்கள். இதனை நான் முதல்வரின் கவனத்திற்கு எடுத்துச் சென்றதோடு மட்டுமில்லாமல் அடுத்த நாள் நான் பெரம்பலூரிலே சின்னம்மாவின் உடம்பை உடல்நலத்தை விசாரிப்பதற்காக அவர் மருத்துவமனையிலே கவலைக்கிடமாக அனுமதிக்கப்பட்டிருக்கிற சூழலில் இருந்த என்னை சந்திப்பதற்காக, என்னுடைய தாயாரை சந்திப்பதற்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே கே என் நேரு அவர்கள் வந்தார். அப்போதும் இந்த கோரிக்கையை நான் அவரிடத்திலே நினைவூட்டினேன். நீங்கள் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு பேரையும் அப்படியே என்யூஎல்எம் என்கிற ஸ்கீம் அடிப்படையிலே பணியில் எடுத்துக்கொண்டு பணி செய்ய அனுமதித்து கொண்டு அனுமதித்து தேவைப்பட்டால் கூடுதலான தூய்மை பணியாளர்களை அவுட்சோர்சிங் மூலமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தினேன். இது பாலிசி சம்பந்தமான ஒரு பிரச்சனை. தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான தூய்மை பணியாளர்கள் பணியாற்றுகிறார்கள். ஆகவே பணி நிரந்தரம் செய்வது என்பது கடினமான ஒரு செயல். மற்றபடி அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த கோரிக்கைகளை எல்லாம் நாங்கள் நிறைவேற்ற தயாராக இருக்கிறோம் என்று அமைச்சர் அவர்கள் என்னிடத்திலே விளக்கம் சொன்னார். தொடர்ந்து அமைச்சர்கள் நேரு அவர்களோடும் திரு சேகர்பாபு அவர்களோடும் நான் பெரம்பலூரிலே இருந்தாலும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனைக்கு சுமூகமான தீர்வு காண வேண்டும், அவர்களின் கோரிக்கையை நீங்கள் பரிசீலிக்க வேண்டும், தனியார் மயப்படுத்துவதை நிறுத்த வேண்டும் என்று நான் வலியுறுத்தினேன். நேற்று நள்ளிரவு பதினோரு மணி வரையிலும் கூட அவரோடு பேசினேன். பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். பணி நிரந்தரம் தவிர வேறு என்ன கோரிக்கை வைத்தாலும் அதை செய்ய முடியும். ஆனால் அவர்கள் பேச்சுவார்த்தைக்கே தயாராக இல்லை. பணி நிரந்தரம் என்ற ஒற்றை கோரிக்கையை மட்டுமே அவர்கள் முன்னிறுத்துகிறார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு நிலுவையில் இருக்கிறது. நீதிமன்றத்தில் ஒருவேளை பணி நிரந்தரம் செய்ய தீர்ப்பு தந்தால் எங்களுக்கு ஒன்றும் அதிலே ஆட்சேபனை இல்லை. நீதிமன்றத்தின் ஆணை என்று நாங்கள் அதன் அடிப்படையிலே செயல்பட்டு விட முடியும்.
எனவே நீதிமன்றத்தின் தீர்ப்பு வருகிற வரையில் போராட்டத்தை அவர்கள் கைவிட்டு பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகளின் தொழிற்சங்கமும் அந்த போராட்டத்தில் தொடக்கத்திலிருந்து பங்கேற்று வருகிற சூழலில் அந்த சங்கத்தின் காப்பாளர் என்கிற முறையில் எனக்கு அமைச்சர்கள் கூறினார்கள். அதன் பிறகும் நான் உழை உழைப்போர் உரிமை இயக்கத்தின் தலைவர் பாரதி அவர்களை தொடர்பு கொண்டு அரசு தரப்பில் இவ்வாறு சொல்லப்படுகிறது, நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பு வழங்கப்படுமோ அந்த தீர்ப்பின் அடிப்படையில் அரசு செயல்படுவதாக உறுதியளிக்கிறார்கள் என்ற தகவலை சொன்னேன். அதற்குள்ளாக பதினோராம் தேதி வழக்கு வந்தது, பிறகு பதிமூன்றாம் தேதி வழக்கு வந்தது. இரண்டு வழக்குகள். ஒன்று, இந்த போராட்டம் பொதுமக்களுக்கு இடையூறு தருவதாக இருக்கிறது என்று தொடுக்கப்பட்ட பொதுநல வழக்கு. இன்னொன்று, இந்த உழைப்போர் உரிமை இயக்கத்தின் சார்பில் தொடுக்கப்பட்ட பணி நிரந்தரம் கோருகிற வழக்கு. தலைமை நீதிபதியே விசாரித்த நிலையில் அந்த இடத்தில் இந்த போராட்டம் நடைபெறக்கூடாது, காவல்துறை எங்கே அனுமதிக்கிறதோ அங்குதான் நடத்த வேண்டும், எனவே அந்த இடத்திலிருந்து அவர்களை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று தீர்ப்பளித்துவிட்டு பணி நிரந்தரம் தொடர்பாக தீர்ப்பு பின்னர் வழங்கப்படும் என்று சொல்லிவிட்டார். அதற்கான தேதி குறிப்பிடப்படவில்லை. ஆக இப்படியான ஒரு சூழலில்தான் காவல்துறை நேற்று நள்ளிரவு வேளையில் அங்கே குழுமியிருந்த தூய்மை பணியாளர்களையும் அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் நின்ற பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களையும் கைது செய்திருக்கிறார்கள். இது வேதனைக்குரிய ஒன்று. இந்த சூழலில் முதல்வர் தலைமையில் இன்று அமைச்சரவை கூடி இது குறித்து விரிவாக விவாதித்ததாக தெரிகிறது. அதன் அடிப்படையில் தூய்மை பணியாளர்களின் நலன்களை முன்னிறுத்தி பல கோரிக்கைகள், அதாவது பல திட்டங்களை அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களின் தொழில்சார் நோய்களை கண்டறிய சிகிச்சை அளிக்க தனித்திட்டம், பணியின் போது இறக்க நேரிடும் தூய்மை பணியாளர்களின் குடும்பத்தினருக்கு பத்து லட்சம், தூய்மை பணியாளர்கள் மற்றும் குடும்பத்தினரின் பொருளாதாரத்தை உயர்த்திட சுய தொழில் தொடங்கும் போது அதிகபட்சமாக மூணரை லட்சம் மானியம், தூய்மை பணியாளர்களின் குழந்தைகள் எந்த பள்ளியில் படித்தாலும் அவர்களின் உயர்கல்விக்கு கட்டணச் சலுகை, விடுதி கட்டண உதவித்தொகை, புதிய உயர்கல்வி உதவித்தொகை ஆகியவை வழங்கப்படும். சொந்த வீடு இல்லாத தூய்மை பணியாளர்களுக்கு மூன்று வருடங்களில் முப்பதாயிரம் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். கிராமப்புறங்களில் வசிக்கும் பணியாளர்களுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் முன்னுரிமை வழங்கப்படும். காலை உணவு அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளால் கட்டணமில்லாமல் வழங்கப்படும் போன்ற அறிவிப்புகளை தமிழ்நாடு அரசு செய்திருக்கிறது. மாண்புமிகு முதல்வர் தலைமையிலான அமைச்சரவை கூடி இந்த அறிவிப்புகளை செய்திருக்கிறார்கள். தனியார் நிறுவனத்திடம் நாங்கள் இந்த வேலையை ஒப்படைத்தாலும் கூட அவர்களுக்கான பணி பாதுகாப்பு, ஊதிய பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஏற்கனவே பதினோரு மண்டலங்களில் தனியார் மயப்படுத்தப்பட்டிருக்கிறது. பதினைந்து மண்டலங்களில் பதினோரு மண்டலங்களில் மொத்தம் பதினைந்து மண்டலங்கள், அதிலே பதினோரு மண்டலங்களில் அதிமுக ஆட்சியின் போதே தனியார் மயப்படுத்தப்பட்டு விட்டது. எஞ்சியுள்ள நான்கு மண்டலங்களில் இரண்டு மண்டலங்களில் இப்போது அதை நாங்கள் அறிமுகப்படுத்தும் நிலையில்தான் இந்த கடுமையான எதிர்ப்பு தூய்மை பணியாளர்களிடமிருந்து வந்திருக்கிறது. பதினோரு மண்டலங்களில் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்ட இந்த பணிகளை பிற மண்டலங்களில் நடைமுறைப்படுத்தாவிட்டால் அதுவும் சிக்கலாக மாறும். கொள்கை முடிவு எடுக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இது இருக்கிறது. எனவே வேறு நலத்திட்டங்கள் அல்லது அவர்களுக்கான பணி பாதுகாப்பு, ஊதிய பாதுகாப்பு போன்றவற்றைத்தான் எங்களால் உறுதிப்படுத்த முடியும் என்று அமைச்சர்கள் இருவரும் சொன்னார்கள். மேயர் உட்பட இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த அறிவிப்புகளை வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். அதே நேரத்தில் தனியார்மயமாவதை நாங்கள் ஒருபோதும் வரவேற்பதில்லை. அரசின் கொள்கை முடிவாக இது இருந்தாலும் கூட, அகில இந்திய அளவில் இது நடைமுறையில் இருந்தாலும் கூட, இது ஏற்புடையது அல்ல என்பது விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடாகும். எனவே மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தனியார்மயப்படுத்துவது என்கிற முயற்சியை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். என்யூஎல்எம் என்கிற அந்த scheme, National Urban Livelihood Scheme Mission, Livelihood Mission என்கிற இந்த திட்டத்தின் கீழே அவர்களை பணியாற்ற அனுமதிக்க வேண்டும். இந்த நிலைப்பாட்டை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக போராடியவர்கள் மீது குறிப்பாக பாரதி உள்ளிட்ட தோழர்கள் மீது தொடுக்கப்பட்ட வழக்குகளையும் திரும்ப பெற்று அவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறோம்.
ஆனால் நேற்று நைட்டு கூலி தொழிலாளர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க சென்னையில். இதுவே நம்ம தமிழக முதல்வர் கூலி படத்துக்கு போய் ரிவ்யூ போடுறாரு. இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல அது அவ்வளோ ஒரு பேசும் பொருளாக இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இது ரெண்டையும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்க வேண்டியதில்லை. கூலி தொழிலாளர்கள் என்று அவர்களை நாம் தூய்மை பணியாளர்களை சொல்ல வேண்டாம். அவர்கள் கார்ப்பரேஷன் ஊழியர்கள், மாநகராட்சி பணியாளர்கள். மாநகராட்சி பணியாளர்கள் என்கிற அங்கீகாரம் வேண்டும், எங்களை அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுப்புகிறார்கள். எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையிலே இதுபோல ஒப்பந்த பணியாளர்களாக பணியாற்றக்கூடியவர்களை அரசு ஊழியர்களாக ஆக்க வேண்டும் என்பதுதான் சரியானது. அதுதான் விடுதலை சிறுத்தைகளின் நிலைப்பாடு, கோரிக்கை. ஆனால் இது பன்னாட்டு வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்ட நாளிலிருந்து அரசு பணியாளர்களை நாளுக்கு நாள் குறைக்க வேண்டும், புதிதாக அரசு ஊழியர்கள் நியமனத்தை செய்யக்கூடாது, அனைத்து துறைகளை சார்ந்த பணிகளையும் தனியார் வய தனியார் மயப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு கொள்கை முடிவு ஏற்கனவே மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்திய ஒன்றிய அரசு காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே, நரசிம்மராவ் ஆட்சி காலத்திலேயே அந்த ஒப்பந்தத்தில், காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு உள்ளார்கள். ஆகவே இந்த தனியார் மயமாதல் என்பது இந்திய அரசின் கொள்கையாக இருக்கிறது. அரசு ஊழியர்கள் புதிதாக யாரும் நியமிக்கக்கூடாது என்கிற ஒரு நிலைப்பாடும் பெருகி இருக்கிறது. ஒவ்வொரு துறையாக தனியார் மயப்படுத்தி வருகிறார்கள். அதிலே இதுவும் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் தனியார் மயப்படுத்துதலை கைவிட வேண்டும். குறிப்பாக இந்த இரண்டு ஜோன்களில் பணியாற்றக்கூடியவர்களை ஏற்கனவே உள்ளபடி என்யூஎல்எம் என்கிற அந்த திட்டத்தின் கீழ் பணியாற்றுவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று மீண்டும் நான் வலியுறுத்துகிறேன்.
ஏதாவது போராட்டம் நடத்த நிறைய அஹ், வாய்ப்பு இருக்குல்ல மா மாநிலம் முழுக்க இதை கண்டிச்சு அல்லது உங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி?
இது குறித்து இன்னும் நாங்கள் கலந்தாய்வு செய்யவில்லை. பல்வேறு பணிச்சுமைகளுக்கிடையில் போராடுகிற களத்திற்கு சென்று அந்த தூய்மை பணியாளர்களின் உணர்வுகளை மதித்து அவர்களின் கோரிக்கைகளை முதலமைச்சரின் கவனத்திற்கு நாங்கள் எடுத்துச் சென்றிருக்கிறோம். மீண்டும் முதலமைச்சரை சந்திக்கிற போது தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துவோம்.